எங்கள் தினசரி அப்பம். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்ளுகிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும். சங்கீதம் 84ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அழுகையின் பள்ளத்தாக்கின் வழியாக பயணம் செய்து கொண்டு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். உங்கள் அழுகையை ஆண்டவர் ஆசீர்வாதமாக மாற்றுவார். அழுகை என்றால் எபிரேயத்தில் பாக்கா என்று உள்ளது. அன்னாள் கர்த்தரிடத்தில் அழுது கொண்டே வேண்டுதல் செய்தாள். துக்கமுகத்தோடு சென்ற அன்னாள் திரும்பி போகும்போது துக்கம் மாறி ஆசீர்வதிக்கப்பட்டவராக சென்றாள். பாக்கா என்றால் அழுகை. கண்ணீரோடு ஆலயம் சென்ற அன்னாள் திரும்பி போகும்போது ஆசீர்வதிக்கப்பட்டவளாக, அதாவது பெராக்காவாக சென்றாள். பிரியமானவர்களே, உங்கள் அழுகையின் நாட்கள் மாறப்போகிறது. உங்கள் கண்ணீரின் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாக மாறும். உங்கள் அழுகையின் பள்ளத்தாக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட அல்லது ஸ்தோத்திர பள்ளத்தாக்காக மாறும். ஆமீன்.